அதனால நான் எல்லாம் பேக்கிங்லாம் ஆரம்பிக்கிறேன். நான் இங்கே மேக்ஸிமம் நான் கூட்டிகிட்டு வர மாட்டேன். அதனால் நம்ம ரெண்டு பேருமே இந்த வீட்டை ஷேர் பண்ணிக்கலாம். நீங்கள் வேறு யாருக்குமே கொடுக்க வேண்டாம் ராகேஷ்.
ஆ சரி மோகன், நான் வேற யாருக்கும் ஷேர் பண்ண மாட்டேன். அப்புறம் தப்பா எடுத்துக்காதீங்க, எனக்கு லீவ் இருக்குமான்னு தெரியல, என்னால் உங்க மேரேஜுக்கு வர முடியாதுன்னு தான் நினைக்கிறேன்.
இல்லை பரவாயில்ல ராகேஷ், நீங்கள் வர வேண்டாம். ஏன் இப்படி சொல்கிறேன்னா ஓனர் அப்புறம் ரொம்ப கடுப்பாயிருவார். நான் மேரேஜ்லாம் முடிச்சுட்டு வந்து ரிசப்ஷன் இங்கே வைப்போம்ல, அதுக்கு நீங்கள் வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே ப்ரோ, ஏர்போர்ட் வந்தாச்சு. நல்லபடியா மேரேஜ்லாம் முடிச்சுட்டு வாங்க. பாய்.
ஆ ஆமாம் ராகேஷ், ஏர்போர்ட் வந்துருச்சு. சரி நான் கிளம்புறேன். மேரேஜ்லாம் முடிச்சுட்டு வந்து பார்ப்போம். பாய்.
ஆ வீட்டுக்கு வந்தாச்சு. ஆஹா, இவன் என்ன போனை வச்சுட்டு போயிட்டான்? ஃப்ளைட்டு கிளம்பி இருக்குமே. சரி, மோகனோட அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம். ஆ அங்கிள், இது மாதிரி மோகன் வந்து கிளம்புற அவசரத்துல அவன் ஃபோனை வச்சுட்டு போயிட்டான். அவன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தான் அவன் இறங்கின உடனே.
ஆ சரிப்பா, நான் சொல்லிடுறேன்ப்பா.
ஆ ப்ரோ, அப்பா சொன்னாங்க செல்லை வச்சுட்டு வந்துட்டேன்னு. பரவாயில்ல ப்ரோ, என்கிட்ட இன்னொன்று இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த செல்லில் வர கால்ஸ் எதுவும் அட்டன் பண்ண வேண்டாம். மெசேஜ் மட்டும் எனக்கு கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணி விட்ருங்க. அந்த இன்னொரு நம்பர் நான் தர்றேன், நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் மேரேஜுக்கு மொதல் நாள் மட்டும் செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க ராகேஷ். மற்றபடி எல்லா மெசேஜுமே எனக்கு நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா கம்பெனி சம்மந்தமாக இருக்கும், நான் எதாவது ரிப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதான்.
ஓகே மோகன், நான் எல்லா மெசேஜையும் ஃபார்வர்ட் பண்ணி விட்டுறேன். இது என்ன மெசேஜ் நம்ம ஆள்கிட்ட இருந்து வந்திருக்கு? என்னது, மேரேஜ் வேலையில பிஸியா இருப்பீங்க, அதனால இனிமேல் நான் மெசேஜ் பண்ணல, என்னோட மெசேஜ் எதிர்பார்க்க வேண்டாம். சரி, இதையே ஃபார்வர்ட் பண்ணிடுவோம். இதெல்லாம் ஃபோட்டோஸ்லாம் வந்திருக்கு, மோகன் அனுப்பியிருக்காப்புல. இந்த பையன் என்னத்தை நம்ம பார்க்கறது? நம்மளோட ஒய்ஃப் இன்னொருத்தவங்ககிட்ட இருக்கிறது எப்படி பார்க்க முடியும் நம்மளால? சரி, எல்லாம் டெலீட் பண்ணிடுவோம்.
ஐயோ மறந்தே போயிட்டேன். மேரேஜ் முடிஞ்சோன்னா ஃபோனெல்லாம் ஆன் பண்ண சொன்னான்ல, ஆன் பண்ணிக்கிறோம். இது என்ன மெசேஜ் வந்திருக்குது? உங்களோட நான் தான் நிறைய ஃபோட்டோவில் இருக்கிறேன்னா என்ன ஒன்றும் புரியலையே. சரி, இதையும் நம்ம ஃபார்வர்ட் பண்ணி விட்டுருவோம்.
ப்ரோ, இந்த சின்ன சின்ன மெசேஜுக்கெலாம் நீங்களே ரிப்ளை பண்ணிடுங்க ப்ரோ, நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறேன்.
ஓகே மோகன். சரி, நம்ம இந்த மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணுவோம். Is it என்னமோ ரிப்ளை வந்திருக்குது. ஆமா, உங்க ரெண்டு பேரை விட நான் தான் நிறைய போட்டோல இருந்தேன். எந்த ரெண்டு பேரு? நீயும் உன் ஒய்ஃபும் தான். என்னது இது, இவ இப்படி ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கா? நம்ம மோகன்கிட்ட திரும்பவும் அனுப்ப சொல்லிட்டு பார்க்கணும். மோகன், உங்களோட வெட்டிங் போட்டோ கொஞ்சம் அனுப்புங்க, அது டெலீட் ஆயிடுச்சு. ஓ, இது வேற பொண்ணா? அப்ப இனியாவை இவன் கல்யாணம் பண்ணலையா? சரி, அப்ப நம்மளே ரிப்ளை பண்ணுவோம். எஸ்ன்னு கொடுப்போம். இவன் என்ன சொல்றான்னு பார்ப்போம்.